வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
திருப்புவனத்தில் நடைபெற்ற காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய சட்டவிரோத கஸ்டடி மரணம் அப்படிங்கிறது CBI விசாரணைக்கு திமுகவே கொடுத்தது. ஏன்னா ஒரு கேப் விட்டிருந்தா நாளைக்கு தவெக போராட்டம் இருக்கிறது, எடப்பாடி அவர்கள் அதை டிமாண்ட் பண்ணிருப்பாரு. இப்படியான விஷயங்களை பொலிட்டிக்கலி ஒரு முன்னாடி செயல்பட்டு அவங்க ஆயுதத்தை திமுக பறிச்சிருச்சுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அந்த விவகாரத்துல அரசியலா பார்த்தா.
அப்படிதான் பார்க்கணும். என்ன காரணம்னா, அடிப்படையில் எனக்கு சில வழக்கறிஞராக கூட சில சந்தேகம் இருக்கு. என்னன்னா, ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுதுங்க. ஆர்டர் போட்டுட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் லெவல்ல வந்து என்கொயரி. அது இப்போ இதுல டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் லெவல்ல என்கொயரிங்கும் போதே சிபிசிஐடி விசாரணை புலனாய்வா மட்டும்தான் பண்ண முடியும். திருப்பி அவங்க அதற்கு அடுத்த கட்டம் போறதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் லெவல்ல தான் அனுமதியெல்லாம் கேட்க முடியுங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு நெக்ஸ்ட் கீழ் அந்தஸ்துல இருக்காரு. சபார்டினேட் ஜுடிஷியர்லேயே அதான் ஹையஸ்ட். ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு நெக்ஸ்ட் கீழே. ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி. ஸோ ரொம்ப முக்கியமான போஸ்ட் மாவட்ட நீதிபதி போஸ்ட்டுங்கிறது சாமானிய போஸ்ட் கிடையாது. இப்போ பொதுவாக மேஜிஸ்ட்ரேட் ஆர்டர் தாங்க போடுவாங்க இந்த மாதிரி விஷயங்களை, மேஜிஸ்ட்ரேட் ஆர்டர். ஆனால் ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தோட கிராவிட்டி, ரெண்டாவது தீர்ப்பு கொடுக்குற ஜட்ஜஸ்க்கு ஒரு மைண்ட் இருக்கும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆர்டரை வந்து ஹைகோர்ட் போட்டிருக்கு. இப்போ CBI என்கொயரி இதில் வரும்போது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜோட ரோல் என்னங்கிறது அடுத்த கேள்விக்குறியாகும். ஏன்னா இன்னும் வழக்கு முடியலைங்க, வழக்கு வாய்தால தான் இருக்கு ஹைகோர்ட் வழக்கு. அப்போ அடுத்த வாய்தா வரும்போது தான் மாவட்ட நீதிபதியோட விசாரணை. ஏன்னா மாவட்ட நீதிபதி களத்துக்கு போய் விசாரிக்கிறாரு. இன்னைக்கே காலையிலேயே போயிருக்காரு. அப்போ களத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்போ அவர் எல்லாருமே விசாரிப்பார். அதாவது இன்னைக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களையும் விசாரிப்பாரு. நகை என்ன நகை, நகையோட டீட்டெயில் வேணும்ல. இத்தனை பவுன் இருந்ததுங்க, ரெண்டு நகை, ஒரு நகை வந்து சங்கிலி, சங்கிலியில டாலர் கொடுத்து இருந்தது, சங்கிலியை வாங்கினது ஒரிஜினலா எங்க வாங்க, ஏகப்பட்ட கேள்வி வருங்க அதுல. எங்க பாரம்பரிய நகை ஒரிஜினலா வாங்கலைன்னா எங்களுக்கு வந்து திருமணத்தின் போது போட்ட நகை, இல்லை நாங்கள் இந்த நகை கடையில வாங்கியிருக்கோம், எந்த வருஷத்துல வாங்கினீங்க, இவ்வளவு கேள்வியும் அதுல வரும். சாமானிய விஷயம் கிடையாது இதுல. ஸோ மாவட்ட நீதிபதி ஆணைன்னு வரும்போது அது நீதிமன்றமே நேரடியாக நடத்துற விசாரணை. போலீஸ் விசாரணைன்னா போலீஸ் விசாரணை பண்ணி அப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி திருப்பி நீதிபதிகிட்ட தான் நம்ம போகணும். இது நேரடியாக நீதிபதியே விசாரிக்கிறாரு. அப்ப CBI விசாரணைன்னு வரும்போது நீதிபதியோட விசாரணை என்ன என்ன ஆக போகுது, அது உயர் நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. அரசியல் ரீதியாக நீங்க கேட்ட கேள்விக்கான அரசியல் ரீதியான பதில் என்னன்னா, முதலமைச்சர் வந்து அவருக்கு கீழே இருக்கிற துறைங்கிறதுனால ஒரு ஸ்டெப், ஒரு ப்ரீஆக்டிவா ப்ரோ ஆக்டிவா இதை செஞ்சுட்டாரு. அரசியல் கொஸ்டின்ஸ் வர வேண்டாம், ஏன்னா அவரே அதுல சொல்லிட்டாரு சந்தேகத்துக்கு இடமளித்து விடும் அந்த அறிக்கையிலே. நேற்று CBI விசாரணை போட்ட உடனே நியூஸ் எயிட்டீன்ல கூப்பிட்டு என்கிட்ட கருத்து கேட்டாங்க. அதான் நான் சொன்ன சந்தேகத்திற்கு இடம்னு வரும், லோக்கல் காவல்துறை அதுவே விசாரிக்குது. சிபிசிஐடினா என்ன, அவங்க வேற வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்காங்க, நம்ம காவல்துறையில இருந்து தான் கொண்டு போய் அவங்கள அவங்களோட புலனாய்வு திறமைக்காக ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து சிபிசிஐடியா போட்டிருக்காங்க. அப்போ உள்ளூர் காவல் நிலையத்தை சேர்ந்தவர்களை விசாரிக்கும் போது, அவர்களை பற்றி விசாரிக்கும் போது இவங்க பாரபட்சம் இல்லாமல் நடந்துக்க மாட்டாங்கிற குறை வரும். அதனால சிபிஐ. இப்போ இதே சாத்தான்குளம் வழக்குலையும் சிபிஐ தான். சிபிஐ வழக்குல வந்து நானும் சிபிஐ வழக்கு, எங்க அலுவலகத்தோட இரட்டை கொலை வழக்கு சிபிஐ வழக்கு தாங்க. அது சிபிஐ வழக்கோட அந்த விசாரணை நடைமுறையை நான் பார்த்துருக்கிறேன். அந்த காலகட்டம் பெரிய டெக்னிக்கல் இதெல்லாம் கிடையாது, வீடியோ பதிவுகளே வந்து ரொம்ப கம்மிங்க. தொண்ணூத்தி ஒன்று அது இந்த தேதிக்கு முப்பத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணை நடத்தும் போது ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அதில் வரும். என்னன்னா, லேட்டா சிபிஐ விசாரணை தொடங்குச்சுன்னா பெரிய அளவுக்கு சயின்டிஃபிக்காக ஆதாரமே கிடைக்காது. எங்க அலுவலக கொலை கேஸ்ல லேட்டாக தான் நடந்தது. லேட்டாக நடக்கும்போது ட்ரையல் பிகம்ஸ் கோல்டுமாங்க. அதாவது அந்த தடயம் வந்து தடம் வந்து ரொம்ப நீர்த்துரும், தடம் அழிஞ்சிரும். கிரைம் சீன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அழிஞ்சிரும். பெரிய அளவுக்கு அதில் எங்களுக்கு முன்னேற்றமே கிடைக்கல. நான் வந்து பின்னாடி வந்து வழக்கறிஞராகவே பணியாற்றிடுவோம்னு சொல்லி கோர்ட்டில் இருக்கும்போது இதே சிபிஐ கோர்ட்டில் ஒரு வழக்கு விசாரணை உட்கார்ந்துருந்தேன் வழக்கறிஞராக. பார்த்தா நம்ம அலுவலக வழக்கில் கொலை செய்யப்பட்ட ஒரு பதினாறு பேர் வேற ஒரு வழக்குக்கு குற்றவாளி கூண்டில் வந்து நின்னாங்க. ஒரு ஸ்ட்ரே ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஸ்ட்ரேஞ்ச் கோயின்சிடென்ஸ் மாதிரி நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவத்தையே திருப்பி நம்ம வேற ஒரு ரோல் எடுத்து வரும்போது அவங்களே வராங்க அப்படின்னு நினைச்சேன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, அத்தனை வருஷம் இது நடந்து தொலையும் வழக்கு, பெயில் கிடைக்காது. இப்போ சாத்தான்குளம் வழக்குல இன்னமும் பெயில் கிடைக்கலன்னு தான் நினைக்கிறேன். சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கும் நம்ம கிடைச்சது, மற்றவங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னு தான் சொன்னாங்க.
இல்ல ஏதோ வீட்டுல பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம்னு கேட்டாங்க. அது கூட ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்தது, இஷ்யூ ஆச்சு.
இஷ்யூ ஆச்சு. அப்போ அது அடுத்த பிரச்சனை. அப்போ இதுல வந்து ஒரு காவலர் ஒருவர் அடித்து அந்த வீடியோ காட்சியை பார்த்தா நான் புரிஞ்சுக்கிறது, ஒரு காவலர் அடிச்சு துன்புறுத்தி விசாரிக்கிறாரு, மற்றவங்க வேடிக்கை பார்க்குறாங்க. அடிச்சு துன்புறுத்தி விசாரிச்சவர் அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டிகிரி வந்துடும், மற்றவங்க வேடிக்கை பார்த்தவங்க துணை போனவங்களா மாறிடுவாங்க. ஆனா இப்போ சிபிஐ விசாரணை வரும்போது எல்லாருக்கும் வந்து சேர்த்து ஒரே மாதிரி தான் அதுல அது ஒரே மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் பதிவு செய்யப்படும். அப்போ இந்த காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கும் இது வந்து நிரந்தர தண்டனை மாதிரி ஆயிரும். ஒரு சீனியர் ஆபீசர் கொடுத்த அழுத்தம் காரணமாக வந்தவங்க. இதுல இருந்து என்ன புரிய வருதுன்னா, சீனியர் ஆபீசர்கள் வந்து முதல்ல ஒழுங்கா இருக்கணுங்க. சரி, ஒருத்தர் நம்ம சொந்தக்காரங்க நகை காணாம போயிடுச்சு அப்படின்னு நம்மகிட்ட சொல்றாங்கன்னா, first rule never believe, second rule plaintiff only tells the true half truth. பாதி உண்மையை தான் நம்மகிட்ட சொல்லுவாங்க நம்ம சொந்தக்காரங்களே. அவங்களுக்கு எது சாதகமோ அதை மட்டும் தான். நானும் எத்தனையோ நம்ம நம்ம நண்பர்கள் இவங்க வந்து ஃபோன் மூலமா சொல்ற விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, பாதியை தான் சொல்லுவாங்க உண்மையை.
அதை நம்பி வந்து நீங்க போயிட்டீங்கன்னா ஆபத்து. இப்போ மாவட்ட நீதிபதி விசாரணைன்னு வரும்போது அதோட கரங்கள் வந்து தமிழக தலைமைச் செயலகம் வரைக்கும் நீளும். ஏன்னா கால் ரெக்கார்டு எல்லாமே, எதையுமே நீங்க அழிக்க முடியாது. நீங்க உங்க செல்போன்ல தான் டெலீட் பண்ணலாம், மற்ற எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்கும், பதிவாகி இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா பொய் சொன்னா அதுலயும் சிக்கல்கள் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் எங்க இருந்து இது கிளம்பி இருக்கு? கோட்டையில் இருக்கிற யாரோ ஒரு உயர் அதிகாரி, அவருக்கு அவரோட சொந்தக்கார பெண் கொடுத்த அழுத்தம் காரணமாக மாவட்ட அளவில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரிகிட்ட பேசியிருக்காரு. மாவட்ட அளவில் இருக்கிற உயர் அதிகாரி அவருக்கு கீழே இருக்கிற ஒரு டிஎஸ்பிட்ட பேசியிருக்காரு. இவ்வளவுத்துக்கு ரெக்கார்டு இருக்கும். அப்போ நீதிபதி விசாரணையில, அது நீதிமன்ற விசாரணை, நீதிமன்ற விசாரணையில ஒரு விசாரிக்கும் போது பொய் சொன்னா அது பெரிய குற்றம். அது இதுல வந்து சுப்ரீம் கோர்ட்டு கைட்லைன் நிறைய இருக்குங்க. அது குறிப்பா வந்து பாசு கேஸ், அதாவது அது வெஸ்ட் பெங்கால் கேஸு, அதுல வந்து பெரிய அளவுக்கு இதெல்லாம் எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிற பொறுமையான வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கேஸ் அது. அதை வந்து எடுத்து படிக்கணும் அவங்க. ஒன்று, நாங்க வந்து என்னோட பட்ட முனைவர் பட்ட ஆய்வுக்கு ரெண்டு மூணு கேஸ் உதாரணமா எடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து ஒரு கரூர் கேஸு, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கேஸ், அது நல்லா ஞாபகம் இருக்குங்க. கடலூர் தனலட்சுமின்னு பேரு. கடலூர் தனலட்சுமி புகார் மனுதாரர், கணவர் வந்து ராஜ்மோகன். இந்த ராஜ்மோகனோட மரணம் இதே மாதிரியான ஒரு மரணம் ரெண்டாயிரத்தி மூணுல ஜஸ்டிஸ் முருகேசன் கோர்ட்ல வந்து அதுக்கு தீர்ப்பாச்சு. அதே மாதிரி ஜஸ்டிஸ் நாகமுத்து கேஸுங்க, அது ரெண்டாயிரத்தி பத்துல தீர்ப்பாச்சு. ரவிங்கிறவரோட மரணம். எல்லாமே நான் சொல்றது எல்லாமே காவல் மரணங்கள். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மயிலாப்பூர் கபாலி தோட்டம், அதுல ஒரு சிறுவன் இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன திருட்டு, அதுக்கு விசாரணை கொண்டு போய் பதிமூணு வயசோ பதினாலு வயசோ சதீஷ்குமார்னு அவனோட மரணம், ரெண்டாயிரம் ரூபா தான் டோட்டல். இது வந்து கடைசியில் அம்னிஸ்டி இன்டர்நேஷனல் வரைக்கும் போச்சு இந்த வழக்கு. அம்னிஸ்டி இன்டர்நேஷனல் வந்து நாடுகளுக்கு உள்ள பிரச்சனைகளை தான் விசாரிக்க, தனி மனித பிரச்சனையை விசாரிக்காது. ஆனா அது அம்னிஸ்டி இன்டர்நேஷனல் ரெக்கார்டு வரைக்கும் அது போச்சு. எதுக்காக நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, காவல் மரணங்கள் எப்போதுமே ஆட்சிக்கு எதிரான உணர்வை வந்து தோற்றுவிக்கும். என்ன காரணம்னா அது பப்ளிக் அவுட்ரேஜ். முன்னாடி வெறும் பிரிண்ட் மீடியா இருக்கும்போது அந்த அவுட்ரேஜ் வேற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியான்னு வரும்போது எல்லாமே வீடியோ உலகத்துல வீடியோ வடிவில் வருது, சம்மந்தப்பட்டவர்களோட பேட்டியா வெளியில வரும். அப்போ இயல்பாகவே வந்து எப்படி அடிச்சு கொள்ளலாங்கிற இது வந்து, இதே பப்ளிக் வந்து ஒரு பெரிய வன்குற்றம் நடந்துருச்சுன்னா இவனெல்லாம் சாகல வரைக்கும் தூக்குல போடணும்னு கொதிப்பாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு அதை பத்தி யாரும் கவலைப்படுறதே இல்லை. அது எப்படி உடனே தூக்குல போட முடியும்? இப்போ நம்ம வழக்கறிஞராக கருத்து சொல்றோம், அதை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அது வந்து குற்றத்தோட தன்மையை பொறுத்த விஷயங்க. ஒரு பெரிய ஒரு பெரிய அளவுக்கு விமன் ஹராஸ்மெண்ட் ஆகி போச்சு, உடனே தூக்குல போடுங்க எஜமாம்பாங்க.
ரெண்டு வகையான மைண்ட் வந்து எப்போதுமே வந்து பப்ளிக்கு உண்டு. பப்ளிக் தான் வாக்காளர்கள். அப்போ தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி நடக்கிற எல்லா சம்பவங்களும் ஆளுங்கட்சியோட வெற்றியை பாதிக்கும். அதனாலதான் உடனடியாகவே வந்து சில நடவடிக்கைகள் துரிதமா எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது உதாரணமா பாதிக்கப்பட்ட குடும்ப குடும்பத்திலேருந்து ஒருத்தருக்கு அரசு வேலை, அப்புறம் வீட்டு மனை, அதுக்கு பிறகு வந்து இழப்பீடு, உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருப்பது, இது எல்லாமே அதை ஒட்டின விஷயங்கள் தான். நான் அதை இல்லைன்னு சொல்ல வரல. எதிர்கட்சிகள் போராட்டத்திலிருந்து அதை சாஃப்டன் பண்ண மாதிரி ஆச்சு, இல்லை ஃபியூஸ் பிடுங்கின மாதிரி ஆச்சு. அதிமுக போராட்டம் நடத்தினா சாத்தான்குளம் என்னாச்சுன்னு திமுக கேட்கும். திமுக ஏதாவது சொன்னா உங்க ஆட்சியில் தான் வந்து மடப்புரம் பிரச்சனை வந்துச்சுன்னு இவங்க சொல்லுவாங்க. வெறும் அரசியல் குற்றச்சாட்டுகளை தாண்டி இதை நம்ம யோசிப்போம். இதை எப்படி தடுப்பது? காவல் மரணங்கள் எல்லாமே வந்து அது அரசே செய்கிற கொலை. இது நேற்றைக்கு உயர்நீதிமன்றம் கூட அதான் சொல்லுச்சு, உங்க சிட்டிசன் நீங்களே கொலை பண்ணிடுவீங்களா அப்படின்னு. அரசே செய்கிற கொலை. ஏன்னா காரணம் என்னன்னா அரசு துறை. இது போக ஒரு அரசின் முகம் என்பதே வந்து காவல்துறை தான். ரெண்டு துறைங்க, ரெவன்யூவும் எடுத்துக்கிடணும், போலீஸையும் எடுத்துக்கிடணும். ரெவன்யூக்கு ஃபோர்ஸுக்கான அதிகாரம் கிடையாது, அதாவது பலப்பிரயோகத்துக்கான சட்ட அனுமதி கிடையாது. அப்போ ரெவன்யூ மேல என்ன குற்றச்சாட்டு வரும் அப்படின்னா லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு தான். ஒரு சாதாரண விஷயத்துக்கு போனால் ரூபா கேட்குறாங்க, ஐயாயிரம் கேட்குறாங்க, பட்டா மாறுதல், அது இவங்க தான் டேட்டால தவறு பண்ணியிருக்காங்க, ஆனால் அதுக்கு நாங்கள் முப்பதாயிரம் ரூபா கொடுத்தா தான் எங்களுக்கு வந்து எங்கள் ஓன் நிலத்துக்கு எங்க நாங்கள் பட்டா வாங்குறதுக்கு இவ்வளோ ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். இது வந்து கிராமங்களில் அல்லது ஒன்றிய அளவுல எல்லாம் ஒரு அதிருப்திக்கான காரணம் வந்து இது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே வந்து பணம் கேட்கறது. கேட்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூல இருந்தா கேட்பாங்க. போலீஸ், போலீஸோட பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த லீகல் சாங்ஷன் ஃபார் ஃபோர்ஸ், பலப்பிரயோகம் செய்வதற்கான சட்ட அனுமதி, அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். சாதாரண விஷயத்துல ஒரு ச ஒரு ஒருத்தன் வந்து சைக்கிளில் ஒரு ஒன் வேல போயிருப்பான், அவனுக்கு ஒரு ரெண்டு அடி வைப்பாங்க. இப்படி கஸ்டோடியல் டெத்துங்கிறது பெரிய மேக்சிமமான ஃபோர்ஸ் ஆயிருதுங்க. சாதாரண விஷயங்களையும் போலீஸ் வந்து ஃபோர்ஸை யூஸ் பண்ணுது. அப்போ போலீஸை நம்ம இது எல்லா நாடுகளையும் பார்க்கலாம். அமெரிக்காலேயே வந்து அவ்வளோ பெரிய ஒரு கருப்பின வாலிபரை போலீஸ் அடிச்சு கொலை பண்ற வீடியோ வந்து பெரிய அளவுக்கு வெளியில வந்து ஆட்சிக்கு எதிரான உணர்வுகளை எல்லாம் தோற்று வச்சது. அப்போ இன்றைக்கு இருக்கிற வீடியோ உலகத்துல மக்கள்கிட்ட எப்படி அணுகணுங்கிறதுக்கு நமது காவல்துறைக்கு நம்ம மிகப்பெரிய பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். எப்படி வந்து சயின்டிபிக்கா விசாரிக்கிறது? அடிச்சு விசாரிச்சா மட்டும் அவன் உண்மையை சொன்னாலும் அதுக்கு பிறகு நடத்த நடத்த வேண்டிய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா, லீகல் ஸ்டெப்பு. அதுல என்ன ஆகும், என்னை அடிச்சு துன்புறுத்துனாங்கன்னு கோர்ட்ல வந்து சொல்ல போறான்.
இந்த இங்க பாருங்க எவ்வளவு காயம் இருக்கு, அடிச்சு துன்புறுத்துனாங்கன்னு கோர்ட்ல வந்து சொல்ல போறோம். அப்பவும் அது போலீஸ்க்கு எதிராக தான் முடியும். அப்போ ஏன் வந்து நம்ம விஞ்ஞான முறைப்படியான இன்வெஸ்டிகேஷனை குறைந்தபட்சம் இந்த திருட்டு வழக்குகள் இதுல பண்ணலாமே? ஏன்னா இதுல ரொம்ப எளிதாகவே இதை பண்ணிருக்கலாம். ஒரு புகார்தாரர் கம்ப்ளைண்ட் தராரு, இவ்வளவு பவுனை காணுன்றாரு, அந்த பவுன் நகை என்ன, எங்க இருந்து வாங்குனீங்க, அது எப்படி கொண்டு வந்து கார்ல வச்சீங்க, எப்போ போட்டு வந்தீங்க, இதெல்லாம் இன்னைக்கு எல்லாமே வந்து சிசிடிவிலையும் இதுலயும் இருக்கும்போது சயின்டிபிக்கா கேட்டாலே இது முடிஞ்சு போயிருக்கும். அப்படி கேட்கல. இது போக உயர் அதிகாரிகள் அவங்க வந்து கீழே இருக்கிற காவல்துறைக்கெல்லாம் அழுத்தமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட பணி தொல்லை அப்படி. நீங்க காவல்துறையில இருந்து அவங்கள பார்த்தீங்கன்னா அது நல்லாவே தெரியும். மிகப்பெரிய பணிச்சுமையோட இருக்கிற துறைகள்ல ஒண்ணு காவல். அதனால அவங்க வந்து சில நேரங்கள்ல பணிச்சுமை காரணமாவே மிருகமா மாறிடுவாங்க. அப்ப அவங்களுக்கு கூடுதல் அழுத்தம் வந்து உயர் அதிகாரிகள்ட்ட இருந்து வந்தால் அவங்க அவங்க ஹியூமன் பீயிங் தான், நம்மளே மாதிரியானவங்க தான். அவங்களும் பெரிய மிகப்பெரிய அளவுக்கு சிக்கல்கள்லையும் மாட்டிடுவாங்க, ஒரு அரசுக்கும் அவப்பெயர் ஏற்படுத்திடுவாங்க, தேர்தலுக்கும் தேர்தல் தோல்வியும் உண்டாக்கிடுவாங்க. ஏன்னா காரணம் என்ன, அவங்க ஒரு முகம், அரசின் மிக முக்கியமான முகம் காவல்துறை. இது எல்லாத்தையும் இந்த சம்பவம் உணர்த்துவதாகத்தான் நான் கருதுறேன்.
மிக நிச்சயமாக சார். அரசியலை தாண்டி இது ஒரு சமூக பிரச்சனையாகவும், அந்த கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய உளவியல் சிக்கலாகவும் அதை அணுகி அதுக்கான சிஸ்டமிக் சொல்யூஷன் அப்படிங்கிறத நோக்கி போவதற்கான ஒரு உரையாடலாகவும் இது அமைந்தது. உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து நேரடியாக நீங்க கண்ட பல விஷயங்கள்ல இருந்தும், உங்களுடைய முனைவர் பட்ட ஆய்வுல இருந்தும் நிறைய பகிர்ந்துகிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.